Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நாகரீகம். தன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை இப்போது உன்னோட தோழியை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரு. அதுக்கு இந்த பொண்ணு சரமாரியாக கேள்வி கேட்குறா. கேட்போமா? நாகரீகம். எங்களுக்கு பூமாவை தான் பிடிச்சிருக்கு என்றது வரதன் வீடு. கலகலவென்று இருந்த வீடு சட்டென்று அமைதியானது. எங்கும் ஒரு விரும்பத்தகாத மௌனம். பூமாவின் தந்தை சபேஷன் முகத்தில் ஒரு மந்தகாச புன்னகை. தான் நினைத்தது நடந்துவிட்ட மகிழ்ச்சி. காலை தூக்கி போட்டு அமர்ந்தார். பவானியின் அப்பா சிவன் தன் முகத்தில் சட்டென்று சூழ்ந்த வேதனையை மறைக்க முயன்றார். சங்கடத்துடன் மகள் பவானியின் முகத்தை பார்க்க அவள் மெதுவாக எழுந்து உள்ளே சென்றாள். எதுவும் நடக்காதது போல் எழுந்தார்கள் வரதன் வீடு. நாங்கள் வெளியில வெயிட் பண்றோம், யோசித்து பதில் சொன்னா நிச்சயத்தை செஞ்சுக்கிட்டு போறோம். சென்னையிலிருந்து நாங்கள் அடிக்கடி வர முடியாது. அவர்கள் வெளியில் போனார்கள். கூடியிருந்த உறவுகள் முகம் முகம் பார்த்தது. சபேஷன், இந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்க்க வரும்போது நீ உன் பெண்ணையும் அலங்காரம் செஞ்சு கூட்டிட்டு வந்தது தப்பு என்றார் ஒரு பெரியவர். அதுக்காக என் பொண்ணை எங்கேயும் கூட்டிட்டு வராம இருக்க முடியுமா? அவ தோழியாதான் வந்தாள். இப்படி கேட்பாங்கன்னு தெரியுமா? சபேஷன் குரலில் ஏளனம். சின்ன திருப்தி. அவங்க கேட்டதுல என்ன தப்பு? பக்கத்து வீட்டு மாமி. பையன் பேங்க்ல வேலை செய்கிறான், நிறைய படிச்சிருக்கான், சென்னையில் இருக்கான். அதுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு வேணும்னு நினைக்கிறது இயல்பு தானே. அதற்கு யாரும் பதில் சொல்லவில்லை. ஒருத்தர் எண்ணம் போல் எப்போதும் மற்றவர்களுக்கு இருப்பதில்லையே. சுயநலமும் தனக்கு மட்டுமே எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மற்றவர்களை பற்றி நினைக்க மாட்டார்கள். சபேஷன் பக்கத்து வீடுதான், பஞ்சாயத்து யூனியனில் கிளர்க்கு. ஒரே பெண் பூமா. அவளும் பவானியும் ஒன்றாக காலேஜ் வரை படித்தார்கள். சிவனும் சபேஷனும் பக்கத்து வீடுதான். நாற்பது வருட பழக்கம். பவானி படித்திருந்தாலும் பதிவிசாக இருப்பாள். நறுவிசாக காரியங்கள் செய்வாள். சங்கீதம் கற்றிருக்கிறாள். எட்டு ஊர் மணக்கும்படி சமையல் செய்வாள். அந்த ஊரில் யாருக்கு என்ன உதவி தேவை என்றாலும் கூப்பிடு பவானியை தான். பவானி தேய்த்து விளக்கி வைத்த குத்து விளக்கு என்றால் பூமா ultra model. பெரிய மகாலில் எரியும் ஆடம்பர விளக்கு. முதுகு வரை விரித்து விடப்பட்ட கூந்தல், கண்ணுக்கு தெரியாத பொட்டு, லிப்ஸ்டிக், லெக்கின், குர்தா என்று இருப்பாள். தமிழில் பேசுவது அநாகரிகம் என்று நினைப்பவள். எனக்கு அவ்வளவு ஈஸியா தமிழ் பேச வராது, நான் தமிழ் புத்தகங்கள் படித்ததில்லை என்று அலட்டிக்கொள்வாள். இன்று கூட தோழி பெண் என்று வந்து வரதனும் அவளும் ஆங்கிலத்திலேயே தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். வரதனுக்கு காபி, பஜ்ஜி, கேசரி கொடு என்று அவளை தான் ஏவி கொண்டிருந்தார் சம் சம்பத். பவானி அழகாய் சாருகேசியும் மோகனமும் பாடிய போது கூட அதை கவனிக்கவில்லை வரதன். கூடத்தில் அமர்ந்திருந்தவர்களுக்கு அது ஒரு வித்தியாசமாக இருந்தது. இந்த வரனை முடித்தாக வேண்டும் என்று சிவனும் தன் பெண்ணுக்கு வரதனை ஈர்க்க வேண்டும் என்று சம்பத்தும் உறுதியாக இருந்தார்கள். அக்ரஹாரத்தில் உள்ள பெரிய சாஸ்திரிகளின் உதவியாளர் சிவன். இரண்டு பெண்கள் தன் மகள்களுக்கு நல்ல வேலையில் உள்ள மாப்பிள்ளை வேண்டும் என்று விரும்பினார் சிவன்.
சம்பத் தன் மகளின் அழகுக்கு ஒரு ராஜகுமாரன் வந்து கொத்தி கொண்டு போவான் என்று நம்பினார். ஆனால் எந்த ராஜகுமாரனும் வெறும் பெண்ணை மட்டும் கொத்தி கொண்டு போக விரும்பவில்லை. சிவன் தன் மகளுக்கு வங்கி வேலை பார்க்கும் வரதனை கொண்டு வந்ததில் அவருக்கு சிறிது பொறாமைதான் என்றாலும் அந்த இடத்தில் தன் மகளை நிற்க வைப்பதன் மூலம் வரதன் குடும்பத்தின் பார்வை அவள் மேல் விழாதா என்ற எதிர்பார்ப்புடன் தான் வந்திருந்தார். சிவனுக்கு தான் தான் சாஸ்திரி, தன் மகளுக்கானும் மாத சம்பளம் வாங்கும் புருஷன் வேண்டும் என்று ஆசை. பவானியை காலேஜ் படிக்க வைத்தார். அடுத்தும் ஒரு பெண், அவளும் பிளஸ் டூ படிக்கிறாள். நகை, பாத்திரம், பண்டம் என்று குருவி மாதிரி சேர்த்து பவானிக்கு அரசு ஊழியர், ஐடி கம்பெனி என்று வரன் பார்த்தார். அதனால தான் உள்ளூர் பெரிய சாஸ்திரிகளின் மகன் ரங்கன் விரும்பி வந்து பவானியை பெண் கேட்டபோது மறுத்துவிட்டார். ரங்கனும் புரிந்து கொண்டான். பவானியிடம் அப்பாவின் ஆசை எனக்கு புரியுது, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை மகிழ்ச்சியா வச்சுக்க விரும்புறேன், அவ்வளவுதான், நீ சௌபாகியமா வாழணும் என்றவன் தனக்கு கொஞ்ச நாள் போகட்டும் என்று திருமணத்தை தள்ளி வைத்திருக்கிறான். ரங்கன் சொல்லிதான் தரகர் வரதனை கொண்டு வந்தார். தரகர் வந்து வரதன் பற்றி சொன்னதும் அஞ்சு பத்து கூட போனாலும் பரவாயில்லை என்று முடிவு செய்து விட்டார் சிவன். ஒரே பையன், சென்னையில் சொந்த வீடு இருக்கு, ஒரே பெண், அவளுக்கு திருமணம் முடிந்து விட்டது, பிக்கல் பிடுங்கல் இல்லை என்று நினைத்தார் சிவன். பேச்சுவார்த்தை ஒத்து வந்து பவானியின் படத்தை பார்த்து பிடித்திருக்கிறது என்ற பிறகுதான் பெண் பார்க்க வர சொன்னார். ஆனால் இப்போது இங்கு பூமா மாதிரி ஒரு பெண் இருக்கிறது எங்களுக்கே தெரியாது. வரதனின் தாயார், அவ எங்க சொந்தக்கார பெண் இல்லை, ஆனா சொந்தத்தை விட மேல். சபேஷன் நாற்பது வருஷ நட்பு, பக்கத்து பக்கத்து வீடு. பவானியை ஒதுக்கி என் பெண்ணை கட்டி வைக்கணும்னு நான் விரும்பல. பவானி சம்மதிச்சா இதை பற்றி மேல பேசலாம். சபேஷன் கள்ளச்சிரிப்புடன் பேசினார். அவ சொல்ல என்ன இருக்கு? குடும்பத்தின் மூத்தவர் அவன்தான் பூமாவை பிடிச்சிருக்குன்னு சொல்றான். இனி யோசிக்க என்ன இருக்கு? நல்ல இடம், விட வேண்டான். பவானிக்குன்னு ஒருத்தன் வராமலாயிருப்பான் என்றார் அக்ரஹாரத்து பெரியவர் ஒருவர். ஆனா இது தப்பு இல்லையா? மெல்லியதாய் ஒரு குரல் கேட்டது. எல்லாம் பேசி முடிச்சு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மனசுலையும் கற்பனையை உண்டு பண்ணிட்டு இங்க வந்து பூமாவை பிடிச்சிருக்குன்னு சொல்றது அயோக்கியத்தனம் இல்லையா? அந்த குழந்தை மனசு எவ்வளவு வேதைப்படும் வேதனைப்படும். மாமா ஆதங்கத்துடன் பேசினார். மாமா, இதில் எனக்கு எந்த சங்கடமும் இல்லை. பவானி வெளியில் வந்தாள். உண்மையில் அந்த ஈசன் என்னை காப்பாத்தியிருக்கார், படுகுழியில் விழாம பாதுகாத்திருக்கார். அவருக்கு நான் நன்றி சொல்றேன். என்னம்மா சொல்ற? நான் இப்ப சொல்றது சத்தியமான உண்மை. சுயநலமான மனிதாபிமானம் இல்லாத ஒரு மனிதன் கிட்ட இருந்து தப்பித்து இருக்கிறேன். ஒரு இடத்திற்கு எல்லாவற்றுக்கும் சம்மதம் சொல்லி பெண் பார்க்க வந்துவிட்டு இங்கு அழகான ஒரு பெண்ணை பார்த்ததும் அவளை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றது எப்படிப்பட்ட குணம்? இப்படி மற்றவர் மனதை புண்படுத்தி தன் ஆசை மட்டுமே முக்கியம் என்று நினைக்கும் மனிதருடன் நான் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? நிலையான புத்தி இல்லாமல் வெளித்தோற்றத்தில் மயங்குற நட்பாசை மனிதன் எனக்கு எதற்கு? நாளைக்கு பூமாவை விட அழகா வசதியா இன்னொரு பெண்ணை பார்த்தா இவளை வேண்டாம்னு சொல்லிடுவார். இவரை பொறுத்தவரை மனைவிங்கிறது ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ், அவ்வளவுதான், மனுஷி இல்லை.
நன்றி இறைவா. சபேஷன் முகம் சுருங்கியது. பவானியின் வார்த்தைகள் எல்லோர் மனதிலும் பதிந்தது. அப்போ சரி சபேஷன், உன் சம்மதம் முக்கியம். நீ சரினா வரதன் பூமாவுக்கு நிச்சயம் செஞ்சிடலாம். அதற்குத்தானே காத்திருந்தார் சபேஷன். மகிழ்ச்சியோடு எழுந்தார். ஒரு நிமிஷம் என்றாள் பவானி. என்ன விஷயம்? அப்பா, எனக்கும் ரங்கனுக்கும் நிச்சயம் செஞ்சிடுங்க. ரங்கனா? அவன் டிகிரி கூட படிக்கலையேமா. எல்லாவற்றிற்கும் உயர்ந்த படிப்பை அவர் படிச்சிருக்கார். வேதம். ஆமாம், வேத தர்மப்படி வாழ்கிறார். மனசு பூரா அன்பை நிரப்பிக்கொண்டு சௌபாகியமாய் வாழ்கிறார். உலகத்திற்காக, உலக நலனுக்காக வேதத்தை உச்சரிக்கிறார். பழமையும் கட்டுப்பட்டித்தனமாக வாழ்வது கேவலம் இல்லை, அது கௌரவம், கம்பீரம். ஆனாலும் ரங்கனும் ஒன்னும் குறைஞ்சிடலையே. இங்க ரெண்டு வீடு இருக்கு. இதோ அடுத்த மாதம் லண்டனில் உள்ள கோவிலுக்கு முழு பொறுப்பு ஏற்கப் போகிறார். அங்குள்ள கல்லூரி ஒன்றில் வேதங்கள் கற்பிக்கப் போகிறார். இதைவிட சிறப்பானவர் எனக்கு கிடைப்பாரா? நாகரிகம் என்பது படிப்பிலே, ஆங்கிலம் பேசுவதிலோ அல்ட்ரா மாடர்ன் ஆடை அணிவதிலோ இல்லை. பிறர் மனம் புண்படாமல் நடப்பதில் இருக்கிறது. பவானி புன்னகைத்தாள். இதைவிட சிறப்பு, அவர் என்னை விட்டு வேறு ஒரு பெண்ணை விரும்பல. இது இல்லைன்னா அதுன்னு மரம் தாவல. இதைவிட நாகரிகமானவர் வேறு யார் இருக்க போறாங்க? வீடு குதூகலித்தது. அப்பா சிங்கமாய் சிலிர்த்து எழுந்தார். ரங்கனை அழைக்க போன அவர் நடையில் கம்பீரம் இருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய வீட்டில் நடந்திருக்கு. அதாவது பெண் பார்க்க வர்றது ஒரு பெண்ணை, அதாவது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறது இன்னொரு பெண்ணை. அதனால தான் வீட்டில் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் கூட தங்கச்சியை கூட கூட நிற்க வைக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய வீட்டில் அக்காவை விட தங்கச்சியை தான் அந்த மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கும். இங்கே தங்கச்சிக்கு பதிலாக தோழி. என்னதான் தோழியே இருந்தாலும் அவங்க அப்பா வேண்டான்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவரும் நம்ம பெண்ணுக்கு கல்யாணம் நடந்தால் போதுன்னு சுயநலமாக தானே இருந்திருக்காரு. நிஜமாவே பவானி சொன்னது ஒரு விதத்தில் உண்மைதான். இன்னைக்கு அழகை பார்த்து மயங்குற இவர் நாளைக்கு இன்னொரு பொண்ணு அழகா வந்தா போக மாட்டாருன்னு என்ன நிச்சயம்னு கேட்டா அப்போ கூட அவ தோழி என்ன சொல்லியிருக்கணும்? எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவங்க அதையும் சொல்லவே இல்லை. அங்கே தான் கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சு. என்னடா தோழி இப்படிலாம் பேசியும் நம்ம இதை ஏற்றுக்கிறோமேன்னு அந்த தோழிக்கு கொஞ்சம் கூட உறுத்தவே இல்லை. இவ சொன்னதுல நாகரிகங்கிறது படிப்பு, உடை, அலங்காரம் இதில் இல்லை, நம்மளோட அடுத்தவங்களை புண்படுத்தாத மனசுல இருக்குன்னு சூப்பராக சொன்னான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஸ்டோரியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.